பாபநாசம் அருகே கோனூரில் அமைந்துள்ள ஸ்ரீ சித்தி விநாயகர் உள்ளிட்ட ஐந்து பரிவார தெய்வங்களுக்கு ஒரே நேரத்தில் மகா கும்பாபிஷேகம், திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா கோனூரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ சித்தி விநாயகர், ஸ்ரீ காளியம்மன், ஸ்ரீ ஐயனார் உள்ளிட்ட பரிவார தெய்வங்களுக்கு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு திருப்பணி நடைபெற்று முடிவுற்ற நிலையில் கும்பாபிஷேக ஏற்பாடுகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கணபதி ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், நவகிரக ஹோமம் உட்பட பூர்வாங்க பூஜைகள் உட்பட யாகசாலை பூஜைகள் நடைபெற்று மேளதாளங்கள் முழங்க ஸ்ரீ சித்தி விநாயகர் உள்ளிட்ட பரிகார தெய்வங்களுக்கு ஒரே நேரத்தில் கோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்று மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோனூர் கிராமவாசிகள், நாட்டாமைகள் செய்திருந்தனர். பாபநாசம் செய்திகளுக்காக ஆர் தீனதயாளன்.